போன ரெண்டாம் தேதி தான் என்னுடைய பேரை ஜாம்ஸ்லேருந்து ஜாவா சுந்தரேசன் அப்படின்னு சொல்லி நான் மாற்றினேன் அது போது எனக்கு இது நாள் வரைக்கும் கூடவே இருந்த நண்பராக இருந்து என்னை அழகாக என்னுடைய பதிவுகளெல்லாம் தன்னுடைய வந்திருக்கும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளும் அன்பும் இந்த மேடே எனக்காக ஒரு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் எடுத்துக்கிறேன் அப்புறம் அந்த யூனிட்டாக எடுத்துக்கிறேன் போன ரெண்டாம் தேதி தான் என்னுடைய பேரை ஜாம்ஸ்லேருந்து ஜாவா சுந்தரேசன் அப்படின்னு சொல்லி நான் மாற்றினேன் அது மாற்றும்போது எனக்கு இது நாள் வரைக்கும் கூடவே இருந்த நண்பராக இருந்து என்னை அழகாக என்னுடைய பதிவுகளெல்லாம் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் போட்டு என்னை என்கரேஜ் பண்ணி தொடர்ந்து இருபது வருடங்களுக்கு மேலாக என்னுடைய நட்பில் இருக்கிற பிஆர்ஓ கோவிந்தராஜன் சார்ட்ட அந்த பொறுப்பை நான் ஒப்படைச்சேன் சீரியஸாகவே பட்டி தொட்டி எல்லாம் அட்டி தூண் கிளப்பிட்டார் அந்த பேரை இதுவரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணாதவங்க எல்லாமே அதை பார்த்து பண்ணாங்க ஆச்சரியமாக இருந்தது இந்த வாட்ஸ்அப்பில் ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்டில் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்னால் மெசேஜ் அனுப்ப முடியல பட் இதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்குலாம் அப்புறமா சொல்லிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டேன் பட் அனுப்பாத அத்தனை பேரும் எனக்கு பயங்கரமாக பேசி நன்றி சொன்னாங்க பா பாராட்டினாங்க வாழ்த்துனாங்க ரசிகர்கள் மக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் இதை அவங்கக்கிட்டெல்லாம் கொண்டு போய் சேர்த்த ஊடகத்துறை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சிரம் சார்ந்த கலக்கிட்டீங்க அவ்வளோ பேர் என்ன கூப்பிட்டு பாராட்டினாங்க கோவிந்தராஜாருக்கு என்னோட அன்பும் நன்றியும் அன்பும் முத்தங்களும் அதாவது பேரை மாற்றினது அதான் ஆக்சுவலாக அந்த ஜாவா சுந்தரேசன்னு சொன்னாலே வளர்ச்சிக்கு ஒரு உதாரணமா சொல்லக்கூடிய ஒரு பேருன்ற மாதிரி ஆச்சு யார் வாழ்க்கையிலாவது ஒரு அசுர வளர்ச்சி அடைஞ்சிட்டான பெரிய இவர் ஜாவா சுந்தரேசன் நினைப்பா அப்படின்ற மாதிரி உண்மையிலுமே பேரை வச்சு ராசி பாருங்க இது வரைக்கும் ஒரு படத்தில் நடிச்ச இதுக்கு நடிகனா போய் பேசியிருக்கேன் நண்பனாக போய் பேசியிருக்கேன் ஆனால் பேர் வச்சு அடுத்த நிமிஷம் கெஸ்ட்டாகவே ஒரு படத்துக்கு வந்திருக்கேன் பாருங்கள் இதுவே ஒரு வளர்ச்சி தான் நான் சொல்லுவேன் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்புறம் சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கிறேன் பாலசேகரன் சார் அழகாக என்னை பற்றி பெருமையாக பேசினதுக்கும் என்னை வாழ்த்துனதுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள் சார் தேங்க்யூ தேங்க்யூ சார் ஜாக்வார் தங்கம் சார் அவரை அழைச்ச உடனே அவர் மேடையில் ஏறினதை பார்த்தா ஜம்ப் பண்ணி ஏறினார் என்ன சார் வயசு உங்கள கேட்டேன் எழுபத்தி மூணு அப்படின்னாரு எழுபத்தி மூணு வயசுக்கு இவரே ஜம்ப் பண்ணால் அப்போ நம்மலாம் எப்படி ஜம்ப் பண்ணணும்னு நானுன்னே அப்புறம் தான் கால் கொஞ்சம் இழுத்துக்கிட்டது தெரிஞ்சது எனக்கு அவர் அவர் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் பேசும்போதெல்லாம் சொல்லியிருக்காரு ஒரு வீடியோ பெட்டியில் பார்க்குறேன் நான் கண்டிப்பாக ஒரு இரநூத்தம்பது முந்நூறு வருஷம் வாழ்வந்தம்பி அப்படின்னு இரநூத்தம்பது முந்நூறு ஏன்னா ஒரு ஒரு சித்தர் மாதிரியான விஷயங்களே அவர் அதை நோக்கி போயிட்டுருக்காரு அவர் எனக்கு தெரிஞ்சு கௌஷிகோட பேரனோட படம் அடித்த விழாவுக்கும் அவர் ஒருவர் நான் நினைக்கிறேன் அந்த லெவலுக்கு வந்துக்க ஹெல்த் ரிலேட்டடாக அவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறது வாழ்ந்துட்டு இருக்கிற விதெல்லாம் எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ்வாக இருக்கும் இன்றைக்கும் நான் அதாவது யோகா பண்ணிட்டு ஒரு சின்னதாக தண்டால் எடுக்கும்போது கொஞ்சம் முன்னாடி ஏதோ மாட்டிட்டேன் இவர் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் அது மாதிரியே நான் எடுக்க ஆரம்பித்தேன் ஸோ ஒவ்வொரு நாளும் நான் அவரை நினச்சிட்டு தான் இருக்கேன் அவரும் இந்த படத்துக்கு வாழ்த்த வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அடுத்து தயாரிப்பாளர் ராமு அண்டு அவரை சேர்ந்த இன்னும் ரெண்டு பேர்கள் ரொம்ப என்ன சொல்கிறது ஒரு சின்ன படம் எடுக்கிற தயாரிப்பாளர் தான் இன்னைக்கு திரையுலகத்தையே வாழ வச்சிட்ருக்காங்க சார் அது அவங்களோட பொன் பொருள் எல்லாத்தையும் போட்டு ரிஸ்க் எடுத்து கடனை வாங்கி எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க பெரிய படங்கள் பத்தோ பதினைஞ்சோதோ ஒரு வருஷத்துக்கு வருது மற்றபடி சின்ன படங்கள் தான் இண்டஸ்ட்ரியவே வாழ இருக்கு சார் ரொம்ப அந்த மாதிரியான ஒரு தயாரிப்பாளர்கள் நல்ல படங்களை எடுத்து நல்லபடியாக ஜெயிச்சு பெருசாக வந்தால் இன்னும் நிறைய படங்கள் எடுப்பாங்க இந்த படம் அவருக்கு ஒரு வெற்றி படமாக இந்த தயாரிப்பாளர் ராமோகன் டீம் அதுக்கு மாற்றணும் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பூங்கான்னு பேர் வச்சுருக்காங்க கூட்டம் கூட்டமாக இருக்குது எனக்கு எனக்கு தெரிஞ்சு படத்தில் நடித்தவங்க படத்தை பார்த்தாலே படம் ஓடிடும் போல இருக்குது அவ்வளோ பேரை வச்சு கட்டி தீனி போட்டிருக்காரு அவர் ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த அந்த விஷயங்கள் பார்க்கும்போது எத்தனை பேர் ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் எடுத்தால் நாற்பது பேர் எனக்கு தெரிஞ்சு கேமராமேன் சார் க்ளோஸ் வச்சு எடுக்க வாய்ப்பே இல்லை ஓயிடு தான் வடபெயனில் கேமரா வச்சார்னா போர் ஊரில் தான் ஆட்கள் நிற்பாங்க அளவுக்கு பண்ணிட்டுருக்காங்க அடுத்து இயக்குனர் தனசேகர் சார் இந்த ஆக்சுவலாக இந்த படம் எனக்கு நான் நடிக்காத ஒரு நட்புக்காக வந்த படம் ஸோ வரும்போது யார் என்னென்னு தெரில பி ஆர் ஓ கோவிந்தராஜ் சார் தான் டேரக்டர் அப்படின்னு கூப்பிட்டாரு அப்படியே வேர்த்து சொட்ட சொட்ட வர்றாரு சார் அவர் விழாவுக்கே வேர்த்து சொட்டியிருந்தாருன்னா படம் எடுக்கிறதுக்கு ரத்தமே செஞ்சிருப்பார் போல இருக்கு அவருக்கு அந்த அளவுக்கு பரபரப்பாக பரபரன் இருந்தார் சோ அவருக்கு இந்த படம் ஒரு வெற்றிகரமான படம் படமாக அமையத்துக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த படத்துல நடிச்ச கௌசிக் பிரணா சசி அத்தனை பேரும் இவங்க தான் எனக்கு தெரிஞ்ச முகமா இருக்கு இன்னும் தெரியாத முகங்கள் பல இருக்காங்க அத்தனை பேருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் இந்த டைத்தில் நான் உடனே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன் எல்லாம் ஜென்ரலாக இந்த சில நேரத்தில் சின்ன படம் அப்படின்னு கூடாது எனக்கு என்றைக்குமே இளையராஜா சார் ஒரு மிகப்பெரிய உதாரணமான எடுத்து மைண்டில் என்னென்னா அவர் வந்து ராமராஜன் சார் படம் ரஜினி சார் படம் கமல் சார் படம் முரளி சார் படம் யாரை பற்றியும் கவலை இல்லை என் இசை என் படத்தில் பிரமாதமாக இருக்கணும் அது யார் வேணால் நடிச்சுட்டு போங்கப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த உழைப்பை ஒவ்வொரு படத்துலையும் கொடுப்பார் அது மாதிரி இந்த படத்தில் பங்காற்ற அத்தனை பேருமே இது சின்ன படம்லாம் பார்க்காம இது என் படம் ஒரு படம் உங்கள் திறமை தான் இன்னொரு இடத்துக்கு ஒரு சிபாரிசு சொல்லுவாங்க இல்லையா அதனால அந்தந்த படத்துல உங்களோட பெஸ்ட் உழைப்பை போட்டணும் அது வந்து நடிகர்லேருந்து சொல்ல கேமராமேன்லேருந்து டிசைனர்லேருந்து ஆரம்பிச்ச அத்தனை பேரும் இந்த படம் நமக்கு ஒரு வாய்ப்பு தரும் கொடுத்த காசுக்கு இது போதும் உழைச்ச அப்படின்னு நினைச்சாக்க அங்கே ஏதோ ஒரு உங்களோட வளர்ச்சி தடைபடுது அதனால நல்லா உழைங்க ஒரு சின்ன படத்தை பெரிய படமா ஆக்குறது ஒவ்வொருத்தரோட இருக்குது இருக்கு அப்படி நம்ம உழைச்சோன்னா தயாரிப்பாளர் நல்லா இருப்பார் டேரக்டர் நல்லா இருப்பாங்க அடுத்த படத்தில் நமக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க இண்டஸ்ட்ரியே நல்லா இருக்கும் ஸோ சின்சியராக உழைப்போம் சிறப்பான விஷயங்கள் அடைவோம் பூங்கா படம் மக்கள் மத்தியில் பயங்கரமாக பேசப்பட்டு ஒரு பேங்காக மாறுறதுக்கு எனது மனமாக நல்லாயிருக்கும் தேங்க்யூ வணக்கம் ப்ரிப்பேர் பண்ணி வரல ஒரு அதிகப்ப அதிகபட்ச சந்தோஷமே வந்து ஒரு படம் வந்து நல்லபடியாக மக்கள்கிட்ட ரீச் ஆகி அதில் ஒரு பாராட்டும் வரவேற்பும் கிடைக்கிறது தான் ம ஒரு கலைஞனுடைய மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு நான் நம்புகிறேன் ஆனால் இப்போ நிறைய படங்கள் வந்து தியேட்டருக்கு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஒரு வாரத்தில் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது நிறைய படங்கள் காணாமல் போயிடுது ஒவ்வொரு வாய்ப்பையுமே தக்க வச்சுக்கிட்டு அதை நல்லபடியாக அதிலிருந்து ஒவ்வொரு படிப்படியாக முன்னேறணும் அப்படின்னு நினச்சி நினைக்கிற ஒரு சாதாரண ஒரு கலைஞர் கலைஞர்களுடைய கலைஞர்களில் நானும் ஒருத்தி அந்த வகையில் வந்து எனக்கு இந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சிது அப்படின்னா நான் ஒரு மூன்றாம் மனிதன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் பண்ணியிருந்தேன் பாக்யாராஜ் சார் கூட அதில் ஒரு ஹீரோயினாக ஒரு ப ஒரு கதாபாத்திரம் நான் ஏற்று நடித்தேன் அது கூட ஒர்க் பண்ணின ஜேபி சார் வந்து அங்கே இருக்காரு ரொம்ப நன்றி சார் அதே படத்துல அதே பாதி கலைஞர்கள் வந்து இந்த படத்துலயும் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு திரைப்படத்தின் மூலமாகத்தான் இன்னொரு திரைப்படத்துக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகுது அப்படின்றத நான் முழுமையா நம்புறேன் ஆஹ் ரொம்ப நன்றி வாய்ப்பளித்ததுக்கும் நிறைய படங்கள் டைரக்டர் சார் இது போல பண்ணணும் சார் வந்து குருமூர்த்தின்னு சொல்லி ஒரு படம் முன்னாடி பண்ணியிருந்தாரு நட்டிசரை ஹீரோவாக வச்சு அவருடைய அடுத்த படம் பூங்காவா இருக்கு இதுக்கு இன்னும் இந்த படங்கள் வந்து நல்ல முறையில் வெளியில மக்கள்கிட்ட ரீச் ஆகணும் படத்தில் ஒர்க் பண்ணின அத்தனை அண்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நன்றி படம் வெற்றி பெறதுக்கு வாழ்த்துக்கள் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் மேடையில் இருக்கும் சீஃப் கெஸ்ட் ப்ரெஸ் friends அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் வணக்கம் தேங்க்யூக்கா தேங்க்யூ பூங்கா இது வந்து எல்லாரும் சொன்ன மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஸ்டேஜில் வந்திருக்கு அண்ட் படம் சீக்கிரம் ரிலீஸ் ஆகும்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது நிறைய பேரோடய ஹார்ட் ஒர்க் இருக்குது அவங்களோட எல்லா ஃபேஸும் நான் முன்னாடி பார்க்குறேன் எல்லாம் நடித்தவங்க எல்லாரோட ஹார்ட் ஒர்க்கும் இருக்குது நான் அவங்க முன்னாடி லீட் பண்ணுறது வந்து எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது நீங்கள் எல்லாரும் இங்கே இருக்க வேண்டியவங்க உங்கள் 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 இதில் நானும் இங்கே இருக்கிறேன்னு நினச்சிக்கோங்க தேங்க்யூ அண்டு எல்லாத்துக்கும் முன்னாடி இதை லீட் பண்ணி கொண்டு வந்தவர் இங்கே டேரக்டர் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு நான் பார்த்தேன் இருந்தே பார்த்தேன் இந்த படம் யாருக்காக இல்லையோ அவருக்காக இது ரொம்ப நல்ல பேரை கொடுக்கும் அடுத்து நீங்கள் ரொம்ப பெரிய படம் பண்ணுவீங்க சார் ஐ விஷ் யூ ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் ரெண்டு பேருக்கும் தேங்க்யூ எல்லார் பேரையும் சொல்ல முடியாது சார் அது போர் அடித்தவன் எல்லாருக்கும் அதனால தான் அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க எல்லாரும் என் ஹார்ட்டில் இருக்கீங்க வாய் வழியாக வெளியே வரனால எல்லோரும் இங்கே இருக்கீங்க யா அப்புறம் அவே ஃப்ரம் பூங்கா ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட் தேங்க்யூ எல்லா ப்ரெஸ் மீடியா யூடியூபர்ஸ் எல்லாருக்கும் எல்லாேருக்கும் தேங்க்யூ ஏன்னா இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி சரண்டர் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு அதுக்கு நீங்கள் எழுதின வார்த்தைகளால் எனக்கு நிறைய படம் நிறைய பேர் என்னை கூப்பிட்டு அப்ரோச் பண்ணாங்க நிறைய உங்கள் எழுத்து வந்து எனக்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துச்சு அது வந்து வளரும் கலைஞருக்கு வந்து அது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல உத்வேகமாக இருந்தது ஸோ இந்த மேடையை வந்து நான் உங்களுக்கு தேங்க் பண்ணுற மேடையாக நான் எடுத்துக்கிறேன் ஐ ஐ தேங்க்யூ வெரி மச் அண்ட் யா இன்றை நிறைய பேச வேணாம் ஸோ தேங்க் யூ வெரி மச் ஐ ட்ரூலி ட்ரூலி லவ் யூ ஆல் தேங்க் யூ